கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மத்தூர் வடக்கு ஒன்றிய கழக திமுக சார்பில் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் வடக்கு ஒன்றிய கழக திமுக சார்பில் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கன்னடஹள்ளி எக்ஸ் ரோட்டின் அருகில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குண வசந்தரசு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஒன்றிய அவைத் தலைவர் டைகர் we Balu வரவேற்புரை ஆற்றினார். தெற்கு ஒன்றிய செயலாளர் கே ஆர் கே நரசிம்மன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சாந்தா குணசேகரன், முன்னாள் கவுன்சிலர் எஸ் எஸ் சங்கர், முன்னாள் ஊராட்சி செயலாளர் கமலநாதன், வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் டி புகழேந்தி, மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் அரிமா கே எஸ் தனசேகரன், களர்பதி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கருணாநிதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான டி மதியழகன் தலைமை தாங்கினார். கழக பேச்சாளர் கந்திலி கரிகாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் J K Kirubakaran, V Senthil, Uthangarai தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ரஜினி செல்வம், போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் சாந்தமூர்த்தி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.